ஷார்ட்ல வந்து அன்னைக்கு ஸ்டுடியோ வந்து விஷாலே எடுத்தாரு. பிரதர் இங்க நில்லு, இப்படி நில்லு, என்ன பண்றாருன்னு தெரியல, பார்த்தா இதுல வந்துருச்சு எல்லாமே. Thank you darling, thank you for that. And first வந்து எல்லாருக்குமே நன்றி. Um, இந்த அக்கேஷன் நான் யூஸ் பண்ணி எல்லாருக்கும், ப்ரெஸ்க்கும் மீடியாவுக்கு எல்லாருக்குமே ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேஷனல் அவார்டு எனக்கு வந்ததுக்கும் uh, உங்க எல்லாருடைய அன்பும் ஆதரவு தான் காரணம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. புஷ்பா படத்துக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட்டா இருக்கட்டும், எல்லா படத்துக்குமே ஸ்டார்டிங் இது வரைக்கும் எந்த பாடல் பண்ணாலும் எந்த படம் பண்ணாலும் அது கொடுக்குற அந்த ஒரு சப்போர்ட் தான் எப்பயுமே ஒரு கலைஞருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். ஸோ அதுக்கு for all to all the media friends and all the press and all the channel எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And to all my producers, actors, actresses, directors எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் coming to Rathnam, I had a great experience இந்த படம் ஒர்க் பண்ணதுன்னா. ஹரி சார் கூட நான் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிருக்கோம். இது ஆறாவது அஹ், படம் நாங்கள் பண்றது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஆறு, ஸ்டார்டிங் ஆறு, இது வந்து படம் நம்பர் ஆறு. ஸோ ஆறு, சிங்கம், சிங்கம் two and Vengai and Saami Square and now this one. So every time it's like எல்லாரும் சொல்ற மாதிரி ஹரி சார் ரொம்ப ஸோ ஆறாவது வாட்டி நம்ம இணைந்து வேலை செய்கிறோம். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா என், அஹ், எப்பவுமே வந்து டைரக்டர், ஏன்னா நான் டைரக்டர் தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கதை எழுதி ஒரு படம் உருவாக்குறதுக்கு காரணமே வந்து அஹ், அந்த கதை யார் எழுதுறாங்களோ அது most of the cases director எழுதுறதுனால the director is main reason behind the whole project happening. ஏன்னா அவங்க வந்து கதை எழுதி அவங்க ஒரு ஹீரோவுக்கு அதை வந்து ஓகே பண்ணி ப்ரொடியூசருக்கு எல்லாம் பண்றதுனால தான் மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாமே, அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் இருக்கட்டும், stunt master, choreographer, editor, cameraman எல்லாருமே. அதனால எப்பயுமே வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் டைரக்டருக்கு கண்டிப்பா நம்ம கொடுத்து ஆகணும் before starting anything. So so ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கூட இல்லை, ஆறாவது வாட்டி நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்றோம்னா அவ்வளோ நம்பிக்கை, அவ்வளோ லவ் என் மேல வச்சது ரொம்ப ரொம்ப நன்றி ஹரி சார். ஹரி சார் வந்து டைரக்டருங்கிற மேட்டரும் தாண்டி எங்க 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 ஒரு ஃபேமிலி மாதிரி அவர். ஸோ அவங்க ஃபேமிலி, எங்க ஃபேமிலி எல்லாமே ரொம்ப க்ளோஸ், பல வருஷமா எங்களுக்கு தெரியும். And he has that love and affection towards everyone, and I think that bonding also reflects in the work. அதனால தான் நாங்கள் பண்ற எல்லா படங்களும் சரி, ஒவ்வொரு பாடலும் வந்து எல்லாருக்கும் எல்லாரும் ரசிக்கிற விதமா அது அமையுது. அண்ட் படங்களும் நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு பண்றோம். அண்ட் ரத்னம் பத்தி சொல்லணும்னா ஹரி சார் பண்ற படங்களே இது ரொம்ப வித்தியாசமான படமா அமைஞ்சிருக்கு. அவர் முதல் நாள் எனக்கு கதை சொன்ன உடனே அதோட கதை நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது, ஆனா பயந்துட்டாரு. அதோட கோர் ஸ்டோரி வந்து ரொம்ப எமோஷனலா, ரொம்ப டச்சிங்கா, ரொம்ப டிஃப்ரெண்டா எழுதியிருக்காரு. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. So I had great an experience you know while working on this film. And like I said, ஆறாவது வாட்டி ஹரி சார் கூட ஒர்க் பண்றேன். அண்ட் my darling brother Vishal கூட வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க்கிங். நிறைய வாட்டி நாங்கள் ஒர்க் பண்ண வேண்டியது, ஏதோ டைம் லைன் அது இதுன்னு சொல்லிட்டு அமையாமே இருந்தது. அது ஃபைனலா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு படம். அதுவும் எங்களுக்கு எங்க ரெண்டு பேருக்குமே பிடிச்ச ஒரு டைரக்டர் ஹரி சார் கூட நாங்க சேர்ந்து இணைந்து ஒர்க் பண்றது ரெண்டு பேருக்குமே ஒரு சந்தோஷம். ஒரு கமர்ஷியல் மாஸ் படமா மட்டுமே இல்லாம ரொம்ப emotional and also entertaining with action இருக்கிற ஒரு படத்துல ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And stone bench films, Santhanam sir ரொம்ப ரொம்ப, கார்த்திகேயன் சந்தானம் சார் ரொம்ப ரொம்ப நன்றி. And you been one of the most decent producers that I've met. அதுலயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நீங்க போடுற அந்த கோவா பேண்ட்ஸும் அந்த ஷர்ட்டும் போட்டு நீங்க வரீங்களே, அந்த லுக்குக்கே வந்து நான் ஒரு எக்ஸ்ட்ரா டூன் போடலான்னு இருக்கேன். அந்த அளவுக்கு அவர் கூட ஒர்க் பண்ண எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ யோகி பாபு சார், நானும் உங்களுடைய ஒரு ரசிகன். நீங்க ஸ்க்ரீன்ல வரும்போது அஹ், நீங்க வந்த நீங்க வந்தவொடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் தான் நீங்க என்ன பேசுறீங்கன்னு தான் கேட்குறோம். ஸோ அந்த அளவுக்கு நீங்க வந்து அஹ், ரசிகர்களை ரசிகர்களை வந்து சம்பாதிச்சிட்டீங்க. ஸோ சார், உங்களோட கேரக்டரும் சரி, உங்களோட உங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் சரி, வேற லெவல் சார். அதுவும் இந்த படத்துல வந்து நான் ஹரி சார் கிட்ட சொன்னேன், முழுக்க முழுக்க ஹீரோவும் உங்களுக்கு இருக்கிற டிராவல் வந்து அது வந்து எக்ஸ்ட்ராடனரியா வந்திருக்கு படத்துல. அது வந்து இல்ல, அது அது ப- அது மாதிரி எதுவும் சொல்ல மாட்டேன் சார். நான் டியூன் போட்டு காட்டுறதுக்கே ரொம்ப யோசிப்பேன், இதுல கதை சொல்லுவேன். ஓ, அது வந்து the way the screenplay has come and உங்க ரெண்டு பேருடைய அந்த பிரசன்ஸ் வந்து பயங்கரமா இருக்கு. So thanks you. And Dinesh master, one of my most favourite choreographers. So இந்த படத்துல கலக்கிருக்கீங்க. நீங்க எல்லா படம் தான் கலக்குவீங்க. And Sukumar sir, you done a great job on the thing. இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். உம், அது என்னன்னு நான் சொல்ல முடியாது. ஆனா ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ் இருக்கு. அந்த சொல்லுங்க, அந்த ஒரு சிங்கிள் ஷாட்ல வந்து ஒரு பெரிய சேஸ் அண்ட் ஃபைட் எடுத்திருக்காங்க. அது வந்து சேஸ்னு சொல்ல முடியாது, வெறும் சேஸ்னு சொல்ல முடியாது, வெறும் ஃபைட் சொல்ல, வெறும் சீனு சொல்ல. ஒரு சீனா ஸ்டார்ட் ஆகி ஒரு சேஸா மாறி, அது ஒரு ஃபைட்டா மாறி, திருப்பி சேஸா மாறி, திருப்பி ஃபைட்டா மாறி, திருப்பி ஒரு எமோஷனா மாறும். அது எப்படிதான் நீங்க பிளான் பண்ணீங்களோ, எப்படிதான் நீங்க எடுத்தீங்களோ, விஷால் நீங்க எப்படிதான் பண்ணீங்களோ, அதுல உள்ள எல்லாருக்குமே வந்து பயங்கர ஹெவி ரிஸ்கோட தான் பண்ணாங்க. அதுக்கு எல்லாருக்குமே வந்து பயங்கரமான ஒரு கைத்தட்டல் நம்ம கொடுத்தே ஆகணும். I think till today this is one of the lengthiest, எனக்கு தெரிஞ்சு this is one of the lengthiest single shot, raw single shot. Raw single shot ஏன் சொல்றேன்னா, நம்ம நிறைய ஹாலிவுட் ஃபிலிம்ஸ் எல்லாம் கூட பார்ப்போம், நிறைய சிங்கிள் ஷாட்ஸ் பார்த்துருக்கோம். Lot of single shots are stitched together இல்லையா சுகுமார் சார்? லைக் இங்க நீங்க ஒரு ஒரு பார்ட் அது தெரியாம ஸ்டிச் பண்றதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. இது நான் ஏன் சொல்ல விரும்புறேன்னா, ஒரு மியூசிக் கம்போசரா அந்த சீனை நான் ரொம்ப ரொம்ப அந்த என்டையர் சீக்வன்ஸ் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது மறுபடியும் மறுபடியும் அது போடுங்கன்னு பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். நானே ஒரு ரசிகன் ஆயிட்டேன் அதுக்கு. அது ஏன் நான் சொல்றேன்னா, when something is very perfect, we we tend to assume that it is done uh, with a lot of technologies or technology put together or techniques put together. But no, இது வந்து ரியலாவே ராவாவே ஒரே கேமரா, அது வந்து போகும், அது திடீர்னு பறக்கும், திடீர்னு ட்ரோன் ஆகும், திடீர்னு கீழே வரும். எப்படி எப்படி பண்ணாங்கன்னு மெஸ்மரைஸ்ட். அண்ட் ஹரி சாருக்கு வந்து ஒரு ஸ்பீட் இருக்கு, ஸ்பீட் இருக்குன்னு சொல்றாங்களே, நான் இப்ப சொல்றேன், அந்த ஸ்பீடு வந்து அவர் நடக்கிறதுலயோ பறக்கிறதுலயோ போறதுலயோ வர்றதுல மட்டும் இல்ல, அவர் சிந்தனையிலயும் இருக்கு, அவர் மேக்கிங்லயும் இருக்கு, அவரோட அன்புலயும் அந்த ஸ்பீட் இருக்கு, எல்லாத்துலயும் அந்த ஸ்பீட் இருக்கிறதுனால தான் அவர் ஸ்பீடா போயிட்டே இருக்காரு. சார், இது நீங்க பண்ணதுலேயே ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு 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 என்ன பண்ண ஒரு ப்ராஜெக்ட் இது நீங்கள் பண்ணதுலேயே. அஹ் ரொம்ப ரொம்ப நன்றி sir. I had great time. And darling Vishal brother, you have outdone yourself, beautiful performance and fight. அது கூட ரொம்ப ஈஸி கிடையாது. இந்த படத்தில் வந்து அவ்வளோ ஃபைட்ஸ், அவ்வளோ ஆக்ஷன், அவ்வளோ சென்டிமெண்ட் எல்லாமே வந்து கலக்கியிருக்காரு. அண்ட் பார்க்கறதுக்கு என்னமோ நம்ம நெக்ஸ்ட் டோர் பாய் மாதிரியே இருப்பார் படம் முழுக்க. ஸோ அந்த மாதிரி பண்ணது எல்லாருக்குமே நன்றி. அண்ட் பிரியா பவானி சங்கர், அவங்களும் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா நடிச்சிருக்காங்க. So thanks to each and every one, and I hope you all love all the songs. And இன்னொன்று, இந்த படத்துடைய பாடல்களை நாங்கள் ரெண்டு ரிலீஸ் பண்ணோம். மற்ற பாட்டு எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமாக நாங்கள் பண்ணோம். அது எப்படின்னா, அவர் படம் ஷூட் பண்ண ஒரு ஒரு மாண்டேஜாக பார்த்து எல்லாமே வந்து சுச்சுவேஷனல் சாங்ஸ். ஸோ அவர் ஷூட் பண்ண ஷூட் பண்ண அந்த சீன் பார்த்து, எடிட் பண்ண சீக்வன்ஸ் பார்த்து, அப்படிதான் நாங்கள் சாங்ஸே பண்ணோம். அந்த ப்ராசஸ் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ அந்த சாங்ஸ் எல்லாம் இப்போ நாங்கள் அதனால ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம். அது இப்போ ரிலீஸும் பண்ண போகிறோம். பட் படத்தோட பார்க்கும்போது உங்களுக்கு I think you all really really enjoy why we did that like that. So thanks to each and every one. Hope you all love the film and make it super duper blockbuster and give us all your love and blessings. Thank you so much.
நன்றி டிஎஸ்பி சார்.
இன்னைக்கு இன்னைக்கு வந்த கெஸ்ட்லயே ஜாஸ்தி பேசுனது நான் தான். ஏன்னா அவ்வளோ பாட்டு போட்டிருக்கேன்.
ஆனா கண்டிப்பா நான் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் வேணும் சார், ப்ளீஸ் சார்.
Thanks to இது இவ்வளோ பேசுனப்புறம் கேள்வி கேட்கணுன்றீங்களே.
ஆமா ஆமா, ஒரே ஒரு கேள்வி. You've been in the industry for so long and Vishal sir வந்து இந்த வருஷம் இருபதாவது வருஷம். ஏன் சார் பத்தொன்பது வருஷம் காத்து ஒரு காத்திருப்பு அவருக்கு வந்து ஒரு சாங் கொடுக்கறதுக்கு? எல்லா மாஸ் ஹீரோஸுக்கும் நீங்க கொடுத்துட்டீங்க மாசான பாட்டுகள். ஆனா பத்தொன்பது வருஷம் காத்திருந்து இப்பதான் அவருக்கு வந்து பாட்டு கொடுக்குறீங்க.
ஏய், இந்த கேள்வி தான் ரொம்ப நாள் கேள்வி. நீங்க வேற தூண்டி விடுறீங்களா? அப்படி இல்லை, சில வாட்டி வந்து இதுக்கு தான் நம்ம எல்லாம் சேரணும்னு இது சிலது எழுதி வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். When we are all aligned, you know, all the energies are aligned for a good purpose. And அதுதான் நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு படம் பண்ணும்போது, அது எங்களுக்கு பிடிச்ச டைரக்டர் ஹரி சார், அதே மாதிரி ஸ்டோன் பெஞ்ச் பாருங்க, பேண்ட் எல்லாம் கூட சூப்பராக போட்டு வந்திருக்கேன். இப்படிப்பட்ட எல்லாரும் கூட ஒர்க் பண்ணணும்னு எழுதி வச்சிருக்கு. அது பண்றேன். அன்னைக்கு வந்து நீங்க இந்த பிளாக் சாரி கட்டிட்டு வந்து நீங்க வந்து நீங்க ஆங்கர் பண்ணது வரை எழுதி வச்சிருக்கு. அதனால தான் இந்த படம் பண்ணிருக்கோம். ரொம்ப நன்றி. Thank you so much.
Super sir. ஆனா நீங்க பா பேசுனா எப்படி? இப்ப பாடணும் இல்லையா? கொஞ்சம் ஆடணும் இல்லையா? வேணாமா? அவர் ஆட வேணாமா? எஸ், எல்லாரும் ஆமா சொல்றாங்க பாருங்க.
கலாய்க்கிறாங்க.
ஆ? இந்த தருணத்துல இப்ப மியூசிக் டைரக்டர் இங்க இருக்காரு, நம்ம தினேஷ் மாஸ்டர் இருக்காரு, விஷால் சார் இருக்காரு. மூணு பேரையும் மேடைக்கு கூப்பிட்டு வந்து இந்த இந்த ஒரு தருணத்தை வந்து ஹுக் ஸ்டெப் தருணமா மாத்திடலாமா? Everybody, can we have a huge round of applause for all the three of them? அப்பதான் அவங்க வந்து மேடைக்கு வந்து இந்த ஹுக் ஸ்டெப் வந்து லைவா நம்மளுக்கு கொடுப்பாங்க.
இது கண்டிப்பா நிகில் சாரோட பிளான் தான் நினைக்கிறேன். சரி மாஸ்டர், நீங்க தான் சொல்லி கொடுக்கணும்.
எஸ், கண்டிப்பா பண்ணி ஆகணும் சார். ப்ளீஸ் தினேஷ் மாஸ்டர் வாங்க. Vishal sir, can you please?